தம்பி கோச்சிக்காதடா.
வாங்கடா வாங்கடா படிக்கா.
தூக்கி போட்டு சொம்பு நேரம் நின்னுச்சுடா.
சுடுகாட்டுல இருந்து அந்த மாதிரி வரான்.
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் வாங்க போறாங்க. ஐயோ உங்களை கூப்பிடுறாங்க. ஐயோ
நீ அப்புறமே நீடா டேய். ஐயோ என்ன, ஐயோ என்ன என்ன போச்சு.
டேய் பையா, டேய் வினோத், எவடா ஒருத்தன் ஓடான்னா?
ஏய் ஏய் அரு.
டேய் முதல்ல தொடங்கடா கொஞ்சமா.
யாரோ ஒருத்தன் வயசான ஓடான்னா ஐயோ ஐயோன்னு கத்துறான்.
ஐயோ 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 என்ன,
நீ ஏன்டா கத்துறா?
ஐயோ என்ன போச்சு.
என்ன போச்சு?
இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா, விபூதி புல்லாம் மண்டியில
என்ன ஆச்சு?
நவுரி
வச்சான் வந்தான்.
யார் அவன் இந்த நேரத்துல?
அவர் வந்தான்னு வந்துட்டு பச்சா
என்ன சல சல ஐ ஐ
என்னடே?
ஓடி. ஏய், எனக்கு தெரியலப்பா, நவுருப்பா.
ஏய் கவியரசு,
நான் தான் அது, நான் தான் அது.
நீதான் அதான் எனக்கு கொலை குருவே நீதான்.
என்ன
எவனே கூட என்னடா விபூதி அடிக்கிறீங்க மந்திரத்தால? டேய்,
டேவிக்கு
இந்த தேட அப்படி பண்ணிக்கிட்டு கடிச்சிச்சா ஓய் ஓன்னு கத்துறான்.
என்ன வந்தா கொட்டி கிட்டி கட்டின்னு வந்துக்கிறானா, தாடி கீடி வச்சுக்கிறான்.
என்னடா? ஆ ஆ
வந்தா ஓடியாந்தா தாய் ஊனு கத்தனா.
ஓ அம்மாடியா, இரு வருகிறேன். வருகிறேன். சங்கத்துல ஜன்ன டைம் உண்மை இருக்கு. ஆஹா ஆஹா, வராங்க
ஏய் தாண்டா டேய்.
வராங்க.
நான் வந்து மாட்டி நிற்கிறேன்.
எப்படிங்கண்ணா?
ஐயோ ஐயோ அண்ணா தேவிக்கு
எப்படிங்கண்ணா? ஓ சின்ன பையன் ஆஹா.
சின்ன பையன் நீ எதுக்கு
நல்லா படிச்சு பாத்துக்கோ.
வாடா இங்க. மாலிக்காலு போடானா போறிய போடா அப்படி
அங்குலானா நான் யூடியூப் அனுப்புவீங்களாண்ணா?
டைம்ல சமாளிக்கிறாரு அவரு.
வாடா இங்க. டேய் நான் வந்து என்ன உட்கார சொன்னியா? உட்கார சொன்னியா? வாடா ஒரு மரியாதை
பெஞ்ச் எங்க?
இப்படி உட்கார சொல்றானே. வாடா அப்படி, போடா அப்படி, வாடா அப்படி. எப்படி டைம் எப்படி வரணும்?
இந்த இங்க உக்காந்துக்கோ.
நீ சார் எடுக்க சொன்னா எடுத்துட்டு அப்படின்னா
ஆமா எப்படி ஆ எப்படி போடா அப்படி. மாமா சொல்ல
சார் எடுக்க சொல்லி எடுத்துட்டு அப்படின்னாயா?
டேய் நான் வந்துடு, எனக்கு சிம்மாதனம் போட்டியா?
ஆ ஆ ஆ போடுறேன். ஒரு பீக்காது.
வீட்டு ரோடு கவலை நிக்குது.
அப்பே சொல்ற வரக்குள்ள நூத்தி நாற்பத்தஞ்சு சாப்பிடாத கண்மேட்டி கவுளு பௌத்த புடிங்க கை
டேய் நான் குடிகாரனா? குடிகாரனாடா?
இல்லைங்க ஐயா, இல்லை இல்லை, நான் மெல்லாதீங்க.
டேய் நான் குடிகாரனா? டேய் மென்னுடுவோம் மென்னு நல்லா
இந்த பொன்னாடியை
போடா.
இரா இரு இரா
டேய் சீக்கிரம். டேய்
வேண்டாம், இரா இரா.
சிம்மாதனம் போட்டியே. இரு இரு,
மா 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 கொஞ்ச நேரம் கம்முனு இருமா. வந்தவன் மோசமான குஞ்சு குச்சி கத்து.
வா இங்க வா. எப்படி கடிக்குதுன்னு சொல்லி தரவா? போனே போனே கடிக்க சொன்னானே அதை கடிச்சியா?
ஆ ஆ
அது எப்படி கடிச்சியா? எப்படிடா கடிச்ச? டேய் சாமி இருக்குது, எப்படி கும்பிடுவ சாமி? மேல.
இப்படி
ஏய் வேற எப்படி கும்பிடுவ? வேற எப்படி கும்பிடுவ? வேற எப்படி கும்பிடுவ? வயிற்றுல உய்யும். எப்படி தூக்குவ? எப்படிடா மேல தூக்கு? தூக்குறா பட்டுன்னு மேல தூக்குறா.
டேய் சிமாதனம் போட்டு என்ன உட்கார சொன்னியா?
இருங்க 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 சார். சைலண்ட். ஊருக்காரர் நீங்களே சொல்லுங்க. பொதுவா தண்டப நாட்டுல சாப்பாடு போட்டாங்க. ஒரு பொண்டாடத்தை கூட வர சாப்பாடுக்கு முன்ன வராங்க, தடி வாங்க கூட பின்னாடி பண்ணிக்கிறோம் எல்லாரும். என்ன விட்டா ஐயா வர ஐயா.
டேய் வாடா இங்க. டேய் எனக்கு வர ஆத்திரத்துக்கு பிதிக்கிடவும் பிதிக்கு.
ஆ நான் காட்ட மாட்டேன். ஓ கைவிடு மேல வாங்க
காட்ட மாட்டேன்.
ஏ வாடா, சிமாதனம் போட்டு என்ன உக்கார சொன்னியா?
வரங்க ஐயா. போட்டங்க போட்ட உக்காருங்க உக்காருங்க வாங்க உக்காருங்க
ஆ உக்காரலாமா?
அப்ப நீ
ஏண்டா நீ சொல்லி நான் உக்காரத்துக்கு அப்ப நான் என்ன பைத்தியக்காரனா?
ஐயா.
ஏய் தப்பு டைம் டேய் யாரு டைம் தானே
ஆனா மாதிரி எனக்கு சிமாதனம் போட்டு அந்த சிமாதனத்துல என்ன உக்கார சொன்னியா?
ஆ போட்டா
உட்காருங்க.
உக்கார சொல்லி நீ உக்கார சொல்லி நான் உக்காரலாமா?
என்ன என்ன
என் கல்யாண ஜாமா போச்சு.
என்னடா என்ன
ஐயோ ஏன்னா
என்னடா என்னாச்சு காட்ட என்னடா காட்டுறா?
என் கல்யாணம் காசு என் கல்யாண ஜாமா போச்சுடா. ஏன்னா ஐயோ ஐயோ
என்ன என்னது என்ன சாமான்டா?
கல்யாணத்துக்கு என்ன நான் எடுத்துட்டு போவேன்? ஏன்னா
அண்டா போச்சாடா?
அது கிடையாது.
குண்டா போச்சா?
ஏன்னா அது பிடிச்ச அதுதான். ஐயோ மாமா
பீடா போச்சா?
அதுவும் இல்ல,
கட்டில போச்சா? அந்த அண்டா போச்சா?
அது இல்ல, அது
அப்புறம் என்னதான் போச்சு?
மாமா அவன் இல்ல, அவன் அடிச்சா
ஓ போடே சம்ப.
அவன் அடிச்சான் பாரு.
ஆ ஆ டப்பாங்க டப்பாங்க போடு நீங்க.
அவன் முஸ்லிம் இருக்கானே, அவன் அடிச்ச அவன் அடிச்ச ஒண்ணு என் குஞ்சு பிச்சு.
ஆ
இல்ல இல்ல என்ன என்ன குஞ்சு எப்படி தெரியும்?
என்னடா சாமான் போச்சு? ஐயோ நாங்க
எந்த சாமான் எந்த சாமான் போச்சு? எந்த சாமான் எங்க போச்சு? எங்கடா போச்சு? எங்க? ஆ ஆ ஆ ஆ
தகுதி வாய்க்கு தான் கரெக்டா இருக்குது.
டேய் விக்கி,
மகாராஜா மகா மகாராஜா,
சார்
ஓ பொறுத்து இருந்தா ஆ ஏன் மேல அடிச்சா என்ன?
நீங்க ஒருவனுக்கு தான் பிறந்திருந்தா ஏன் தம்பிய நீ மேல அடிச்சு பாரு பாக்கலாம்.
வாடா இங்க. ஏன் இவனை மேல அடிச்சா என்னடா கம்னாட்டி உதத்த கம்னாட்டி.
வழியா சுடாகனி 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 கண்ணாவா
அந்த டைம்ல என் அண்ணன்
உதக்கி லோடு போடுறேன் உதக்கி.
மாலு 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 ஆ mall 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 ஆ mall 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 இத வாயிலையோ
எப்படியா பையன் இவனை இருப்பா நினைக்கிறா?
நீ
பாண்டியா பாண்டியா அக்கா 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 அக்கா.
இருக்க மாட்டான். கூடி செய்த போய்விடுவான். ஆத்த முடிஞ்சோன்னா காலைல வீட்டுக்கு.
நோ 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 அப்படியே நோ அப்படியே நோ அப்பா நோ நோ அப்பா நோ.
ஐயா
அபியான தப்பு சரி.
சுர சுருக்க பாரு, சுத்தி கோழி மச்சன பாரு.
நீ வந்து நீ வந்து நீ வந்து நீ இப்படி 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 இந்த வேலைக்கு நீ சரிப்பட மாட்டே.
ஆட்டு இப்படி இப்படி ஆட்டு
ஏய்
ஆட்டு நல்லா ஆட்டு. ஆஹா சூப்பர்.
மேலே ஏறு மேலே ஏறு மேலே ஏறு ஓடி போ ஓடி பாப்பா வாடா வாடா. நான் நிக்கிறேன் கட்ட
ஓடு.
வா கிளம்பு.
என்ன பண்றது?
இப்ப எப்படி இப்படி என்னமே பஸ் ஸ்டாண்ட் அடி எட்டுமே.
கொண்டாயா
ஜான் ஓ ஏ அண்ணியா, என் பேர்ல ஏகம் ஜான் வர. ஏய் அது விட மாட்டோம்.
ஐயா.
சபை வார்த்தால் எப்படி விளக்கம்?
ஆ ஓஹோ சபை லட்சுமி கணேச சபை.
எப்படி விளக்கம்? ஓ ஏய் எப்படி விளக்கம்?
ஐயா
சபை வார்த்தால் எப்படி விளக்கம்?
ஆமாங்க, லட்சுமி கணேச சபை.
லட்சுமி நாட்சி முடிய நாடக சபை மாதா பிதா குரு தெய்வம் தாய் தெய்வமார்கள் அன்னுடைய பாதத்திற்கும் ஸ்ரீ சப்தகனி நாடக சபா அனைத்து நாடக பேசாதீங்க.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சைலன்ஸ் சைலன்ஸ். ஐயோ கடவுளே,
அடிச்சா கூட இல்லையா ஐயா அம்மா அடி அடிக்கிற.
ஐயா
யாரு
கொண்டையில கொட்டை வச்சுக்கிறாயா?
திருவங்கரியா?
ஐயா
ஏய் பேச பேச ஏய் டேய் பின்னாடி பேசாத.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஏவா டேய் சபையில அமர்ந்திருக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய தாய்மார்கள் மாதா பிதாவிற்கும் அனைவருடைய வாழ்த்துக்கும் சின்ன திருமண அடியவன் வணக்கம். சப்தகனி நாடக குழுவில் இருக்க முடியாது.
ஆமா.
அனைத்து நல்ல உலகத்துக்கும் ஆறுவீர் அண்ணனாக இருக்க முடியாது.
ஆ
இதே கோடை மிருதங்க வாசிக்க முடியாது.
ஆ ஆ ஆ
விக்னேஷ் ஆறுவீர் அண்ணன் உமக்கு சின்ன திருமண அடியவன் வணக்கம்.
இதுக்கெல்லாம் வட்டி.
வாடா இங்கே.
ரெண்டு நாளைக்கு போனா பொண்டாட்டி சண்டை வருது தெரியுமா?
ஏன்டா வருது?
நீ மட்டும் ஒரு ஆட்ட ஆட்டம் வந்து படுத்துக்கிற, எதுவுமே செய்ய மாட்டேங்கிற.
அதுக்கு நான் என்ன மயில புடுங்கிறதுக்கா இருக்கிறேன்?
என்ன
வராரு இவரு.
என்ன அதுக்குதான் அண்ணி எனக்கு போன் பண்ணுதா?
எதுக்கு?
தம்பி தம்பி அண்ணன் வந்து சும்மாவே படுத்து கிடக்குற ரெண்டு வீட்லயும் எதனா ஒரு வீட்டுல வந்து நீ எதனா ஒரு மோட்டர் ஒண்ணு கிளப்பி விட்டு போ.
ஆ ஆ என்ன மோட்டரா?
இந்த வயலு போட்டு வச்சுக்கிறல புதூர்ல ஒரு அரகாணியா, அதுக்கு வந்து மோட்டர் பாய்ச்சி விட்டு போ.
ஆமா. ஆ
மென்மத்துல போட்டுக்கிறியா?
அரிமடா
டேய்
ஆமா, என் போன் சுவிட்ச் ஆஃப், இப்ப ஃபுல்லா சார்ஜ் ஆயிருச்சு.
டேய்
என்ன நம்பரு?
ஒன்பது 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 ஒன்பது.
ஆமா, அவங்க உங்க நம்பர் அவங்க சொல்லிக்கங்க.
ஊமுதான் ஊமுதான்.
நீ ஊமத்தான்.
டேய், யார் கப்பத்தி யார் காசு?
ஐயா,
டேய், என்னோட விளக்கம்.
வாங்க வாங்க போன வாங்க போறேன்.
டேய்
நச்சுற நச்சுற கசக்காடு
பார்க்கவா?
டேய், என்னுடைய விளக்கம் சொன்னா தெரியுமா?
கொண்டாடுற கறிக்க மாட்டாங்க. ஒரு செத்து போக கூடாது.
நான் எப்படியாப்பட்ட ஆள், எனக்கு எப்படியாப்பட்ட கோபம்.
ஆமா ஐயா, சொன்ன. ஆ
இப்ப எதுக்கு இவ்வளவு இடத்துல குனியிற? நான் என்ன பொண்டாட வரட்டுமால?
டேய், என்னுடைய கோபம் எப்படியாப்பட்ட கோபம், நான் எப்படியாப்பட்ட ஆள், நான் என்னுடைய விளக்கம் சொன்னா தெரியுமா?
ஐயா, ஆமாங்க, ஆமா, ஓஹோ, சொன்னா தெரியும் ஐயா.
சொன்னா தெரியுமா?
ஆ.
ஓடியா.